பஞ்சகவ்ய சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நான் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து மூளை புற்றுநோய், பிரெயின் டியூமர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இது வந்து ஒரு சுவாரஸ்யமான கேஸு. நான் அனுபவத்தை மட்டும் தான் சொல்கிறேன், வேறு எதுவும் சொல்லலை. இதில் என்ன அனுபவம் அப்படின்னா, ஒரு நோயாளி நோயாளி கோயம்புத்தூர்லேருந்து என்கிட்ட வந்தாருங்க. அவர் கொஞ்சம் வயசு வந்து ஒரு அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே, ஒரு நல்ல வேலை உத்தியோகத்தில் இருந்தவர், ரிட்டையர் ஆகிட்டார். ஓய்வுக்கப்புறம் அவரை அவர் வந்து மூளையில் கட்டி வந்துட்டுது. மூளையில் கட்டி வந்ததுனால திடீர் திடீர்னு மயக்கம் போட்டுருவார். சில சமயத்தில் ஜன்னி வரும், திடீர்னு கீழே விழுந்துருவார். ரொம்ப கஷ்டப்பட்டார். எங்கேயும் வெளியே எங்கேயும்லாம் போக முடியல, ரொம்ப சிக்கலாகிட்டுதுங்க. அப்புறம் ஆங்கில மருத்துவம் மாத்திரை மாத்திரை சாப்பிட்டு இருந்தால் அப்போதைக்கு நல்லா இருக்குது, அப்போவுமே இடையில திடீர்னு வந்துடுது, ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இப்போ டோட்டலாக ரெஸ்ட் இருங்க, எங்கேயும் போகாதீங்க, நடக்காதீங்க, எங்களை பாத்ரூமில் போய் கதவை தாள வச்சுட்டு உள்ளே விழுந்துக்கிட்டிங்கன்னா வந்து கதவை உடச்சிட்டு உள்ளே வரணும், அது மாதிரி ரொம்ப இதாக இருங்க, பாத்ரூம்லாம் போனால் கதவை சாத்தாதீங்க, அது மாதிரி வச்சுக்கோங்க, பயணம்லாம் போகாதீங்க அப்படின்னு நிறையா அவருக்கு வந்து கட்டுப்பாடெலாம் வீட்டில் சொல்லி பத்திரமா வச்சுருந்தேன். அப்போவுமே அடிக்கடி இதாகிடுது. ஓகே, ஜன்னி வந்து விழுந்தாருன்னா இதாகிடுது, அடி காயமாயிடுது. அப்புறம் அவங்களுக்கு மயக்கம் போட்டு விழுந்தாலும் காயமாயிடுது, அடிபடுது. அப்புறம் திரும்ப கேள்விப்பட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கேன்சர் கொடுக்குற மாதிரி, மற்ற கேன்சர்லாம் கொடுக்குற மாதிரி நம்ம அமிர்த சஞ்சீவி, கேன்சர் சஞ்சீவி, மெட்டா சஞ்சீவி, நவசஞ்சீவி ஒரு நாலு மருந்து, நாலு மருந்துன்னா அதெல்லாம் மூலிகை மருந்து, இந்த இது பஞ்சகவ்ய மருந்து அதெல்லாம். அது இல்லாமல் மூலிகை பொடி, கேன்சரு தனியாக கேன்சர் பொடின்னு வச்சுருக்கிறோம், அதை கொடுத்தோம். அப்புறம் திரும்ப வந்து சில இது ஆயுர்வேதிக் மாத்திரை, அப்புறம் நம்ம ஆயில், கரூர் சஞ்சீவியில் ஆயிலு, அப்புறம் ஒரு லேகியம், ஜீவானந்த சஞ்சீவிலையும் ஒரு லேகியம், இதெல்லாம் கொடுக்குறது என்னாச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே அந்த மயக்கம் நின்று வச்சு ஜன்னி வாரதில்லை. அப்புறம் கட்டி சைஸ் குறைய ஆரம்பிச்சிட்டுது. அப்புறம் மூணு மாதம் கழிச்சு அப்புறம் திரும்ப ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா, இந்த மாதிரி பா ஸ்கேன் பார்த்தோம்னா மூளையில் கட்டியெல்லாம் ஒரு பாதி சைஸ் குறைஞ்சி போச்சு, நல்லா குறைஞ்சிட்டு வர முடியும். அப்புறம் அவங்களுக்கு அந்த எல்லா பிரச்சனையும் குறைஞ்சிட்டு நல்லா இருக்கிறாங்க. முழுசும் நான் குணமாகல. அப்புறம் அடுத்த மூணு மாதத்தில் வந்து ஆறு மாதம் ஆக முடியும் ஜன்னியே வரல. அப்புறம் ஜன்னியே வரல, மயக்க வரல, நல்லா இருக்கார், நல்லா இருக்கார். கூட பையன் கூட உட்காந்துட்டு அவர் காரெல்லாம் ஓட்டுறாரு, நல்லா ஓட்டுறாரு. பைக்குமே கூட இருக்க ப ஒரு துணை கூட ஒரு ஆள் இருந்தாங்கன்னா தைரியமாக ஓட்டிக்கிட்டு போகிறாரு, நல்லா இருக்கார், எல்லா வேலையும் செய்கிறார். அவருக்கு வந்து இப்போ துணைக்கு ஆள் வேண்டியதில்லை, எல்லா வேலையும் செய்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் வீட்டில். ஏன்னா ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் மனுஷனுக்கு வந்து வியாதி இருக்கக்கூடாதுங்க. நாம் என்ன நினைக்கிறோம், சின்ன வயசில் அலையிறோம், சம்பாதிக்கிறோம், பிடிக்கிறோம், பழையாம பழையர்னு நினைக்கிறோம். ஓய்வுக்கு அப்புறம் நிம்மதியாக இருக்கலாம், நம்ம பையன் பிள்ளை நம்மளை பார்த்துக்குவாங்க, சந்தோஷம், பேரன் பேத்தியோட விளையாண்டு நம்ம சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறோம். அந்த நேரத்தில் நோவு வருது, அப்போ தான் சிக்கல் ஆகுது. எத்தனை வசதி எத்தனை குழந்தை கொஞ்சம் இருந்தாலும் எத்தனை சொத்து இருந்தாலுமே நம்மளை காப்பாற்ற முடியாது, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கஷ்டம் நாம தான் அனுபவிச்சாகணும். இப்போ அந்த சந்தோஷம் போயிடுது. இப்போ நல்லா ஆனதுக்கப்புறம் அவர் ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ரொம்ப குஷி. அடிக்கடி ஃபோன் பண்ணுவார். நான் நினைக்கிற ஃபோன் பண்ணி பேசி ஒரு பாஞ்சு நிமிஷம் பேசுவார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எல்லா கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பார். நான் அங்கே போனேன், இங்கே போனேன், கோயிலுக்கு போனேன், அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிகிட்டு இருப்பார். அது மாதிரி இது மாதிரி புற்றுநோய்களுக்கெல்லாம் நல்ல மருந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இருந்தால் யாருக்கெல்லாம் இருந்ததுன்னா வந்து அதை பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.